ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை முருகன் கோவில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். வள்ளிமலையிலேருந்து பொன்னைக்கு போகிற வழியில் வள்ளிமலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் எருக்கம்பட்டு ஒரு சிறிய கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா பச்சை பசுமையாக நெல் வயல்களுக்கு நடுவில் 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட ரங்கநாதர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. ஒரு பழமையான கோவில், 1100 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். வாங்க நம்ம கோவில்கிட்ட போய் கோவிலோட அழகிய ரங்கநாதர் பெருமாளையை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஏரி ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த ஏரிக்கு ஓரமாகவே வந்து 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சோழர்களுடைய ரங்கநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சிறிய கோவிலாக இருந்தாலும் அவங்களுடைய கட்டிட கலைகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வந்து அமைச்சிருப்பாங்க. ரொம்ப அழகான கோவிலாக அமைஞ்சிருக்கு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு வேப்ப மரம், பழைய மரம், இதுக்கும் வந்து பூஜைகள் செய்கிறாங்க.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டு கீழ் உள்ளதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து போர்டு பதிவிட்டிருக்காங்க. இந்த கோவிலை யாராவது ஏதாச்சும் சேதம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முன்னாடியே வந்து அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம பொக்கிஷம் மாதிரி பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு அறிக்கையை அங்கே வந்து எங்கள் ஃப்ரெண்ட்லேயே வந்து எழுதியிருக்காங்க. எப்பவுமே தொல்லியல் துறை அவங்க கட்டுப்பாட்டு கீழ் இருக்கிற கோவிலில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி போர்டு வந்து அமைச்சிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சிறிய கோவிலாக இருந்தாலும் அழகாக இருக்குது. ஒரு அமைப்பே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா இது சுற்றி வந்து மதில் சுவர் அந்த மாதிரி ஃபஸ்ட்டில் இருந்து தான் இல்லையா தெரில, இல்லை சேதம் அடைஞ்சதான்னு தெரியல. பாருங்கள், இந்த தூணெல்லாம் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த தூணெல்லாம் வந்து இந்த மாதிரி உள்ளே இருந்திருக்கலாம். பாருங்க, இங்கே இருக்குது. இதான் வந்து கோவிலோட அமைப்பு. வாங்க நம்ம ஃப்ரண்ட்டில் போகலாம். கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பச்சை பசுமையாக நெல் வயல்கள். இதுக்கு முன்னாடி கோவில். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ் வாசல். மேலே பார்த்தீங்கன்னா கோபுரம் எதுவும் இல்லை. ஒரு அற்புதமான ஒரு சிறிய வாசல். இந்த வாசல் பார்த்திங்கன்னா கற்களால் அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து இந்த கோபுரத்துக்கான அந்த ஒரு அமைப்பு வந்து லைட்டாக அமைஞ்சிருக்கு. அது வந்து சுண்ணாம்பு கற்களால் வந்து அமைச்சிருக்காங்க. கோவிலோட அமைப்பு பாருங்க. இந்த கோபுரத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இந்த சைடு இந்த சைடும் பாருங்க. மேலே வந்து நம்ம ஃப்ரண்ட்ல பார்த்தோம், உள் சைடு பாருங்க. இந்த கோபுரத்தோட அந்த உள் சைடில் வந்து இந்த சுண்ணாம்பு கற்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே எவ்வளோ நீட்டாக வந்து இதை வந்து அமைச்சிருக்காங்க பாருங்க.
கோவிலோட கருவறையோட வாசல் இது. இதுதான் வந்து கருவறை. இங்கே கருவறைக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா துவார பாலகர்கள், பச்சை கற்களால் ஆன துவார பாலகர்கள் அமைஞ்சிருக்காங்க. ஒரு கால் வந்து சேதமடைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு வடிவம். பார்த்தீங்கன்னா பழமையான சிற்பன்றதுக்கு இந்த மாதிரி சில டிசைனிங்கில் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது வந்து பச்சை கற்களால் ஆன துவாரபாலகர். ஒரு கால் மட்டும் இல்லை. இந்த சைட்லேயும் அதே மாதிரி ஒரு கால் மட்டும் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தலையில் இருக்கிற அந்த கிரீடத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைனிங், அவ்வளோ அற்புதமான ஒரு டிசைனிங்கோடு இந்த வந்து சிற்பத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. துவார பாலகர் இவரே இவ்வளோ அழகாக இருக்காரு. உள்ளே இருக்கிற பெருமாள் எவ்வளோ அழகாக இருப்பார் பார்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த இடுப்பில் அந்த ஒரு நாட்டு மாதிரி அந்த கட்டுவாங்க. அதோட டிசைனிங் கூட பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் ஒரு கால் மட்டும் எந்த காரணத்தால் சேதம் அடைஞ்சதுன்னு தெரில. இதுதான் கருவறையோட வாசல், சிறிய வாசல். இதுக்குள்ளே தான் வந்து ரங்கநாதர் அமைஞ்சிருக்காரு.
நாம் இப்போ வந்து சுற்று பிரகாரம் வெளி சுற்றை வந்து சுற்றி வரோம். பாருங்க, இதுதான் கோவிலோட சைடு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த சிம்மத்தோட அந்த சிற்பத்தை அமைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு வித்தியாசமாகவே இருக்குது. கோவிலோட சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு அமைச்சிருக்காங்க. இதில் வந்து கோஷ்ட மூர்த்திகளான வந்து சிற்பத்தை வந்து அமைப்பாங்க. இங்கே வந்து எதுவுமே இல்லை. செம அழகு. அவங்க சின்ன ஒரு கோவிலாக இருந்தாலும் அந்த ஒரு கட்டிட கலையை பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வந்து அமைப்பாங்க. அது சின்ன கோவிலாக இருந்தாலும் அந்த ஒரு அமைப்பே அவ்வளோ அழகாக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா சுவாமியோட கருவறைக்கு மேலே இருக்கிற அந்த விமானம் பார்த்திங்கன்னா ஒரு மொட்டையாக இருக்குது. மேலே வந்து ஏதாச்சும் இருந்ததா இல்லை அதுக்கப்புறமா வந்து காலத்தில் வந்து அது செதஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. ஒரு வித்தியாசமாகவே இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா கருவறையோட விமானம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் கூட பார்த்திங்கன்னா ஒரு கோபுரமே இல்லாத ஒரு மொட்டை கோபுரம் மாதிரி இருக்கும். ஒரு வித்தியாசமான ஷேப்லேயே இருக்குது பாருங்க. மேலே நம்ம இப்போ கோவிலோட பேக் சைடை வந்து பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாக கோவிலை சுற்றியுமே ஒரு அழகான ஒரு கலை வடிவம்.
கோவிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன அகழி மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த மழை தண்ணி போகிறதுக்கெல்லாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு சிறிய கோவில், ஒரு சிறிய அகழி. அதுக்கு பக்கத்தில் சுற்றி பிரகாரத்தை சுற்றி வரத்துக்கான வழி. அதுக்கு பக்கத்தில் இது வந்து கோவிலோட சுவர். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்கே அமைச்சிருக்காங்க. இல்லை அந்த காலத்துலேருந்தே இது இப்படி தான் இருந்ததா, இல்லை வந்து வர காலத்தில் நிறைய சேதம் அடைஞ்சதான்னு தெரியல. ஆனாலும் பார்த்திங்கன்னா எவ்வளோ சேதம் ஆனாலும் கோவில் பார்த்திங்கன்னா சும்மா கம்பீரமாக அவ்வளோ அழகான அதே கலை நயத்தோட அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது கோவில். கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட ரொம்ப அற்புதமான கோவில். அழகான துவாரபாலகர்கள். கருவறையில் ரங்கநாத பெருமாள் ரொம்ப அற்புதமான தரிசனம். ரொம்ப அழகான ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் பச்சை பசுமையான வயல்வெளிக்கு நடுவில் ரொம்ப அழகான 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட ரொம்ப அற்புதமான ஒரு சிறிய கோவிலாக இருந்தாலும் அவ்வளோ வந்து கண்ணுக்கு அழகாக காட்சி தர மாதிரி இந்த கோவிலோட அமைப்பு ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான கோவில். ரொம்ப காற்று வசதி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இங்கே. இங்கே 2 துவாரபாலகர்களும் பார்த்திங்கன்னா அந்த கால் வந்து சேதமடைஞ்சிருக்கு. பச்சை கற்களாலே அமைக்கப்பட்டிருக்கு. உள்ள ரங்கநாத பெருமாளும் ஒரு 7 அடி இருக்கும். ரொம்ப அற்புதமான உயரத்தில் வந்து ரங்கநாத சுவாமி பச்சை கற்களாலே அமைக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப அழகாக இருந்தது கருவறைக்குள்ளே. நம்ம அதிர்ஷ்டம் பார்த்திங்கன்னா முதல்ல சாத்திட்டு தான் இருந்தது. திடீர்னுட்டு வந்தார் அவர், மெயின்டைன் பண்ணுறவருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கோயில் வந்து ஓப்பன் பண்ணார். நம்ம கருவறைக்குள்ளே போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம். ஃபோட்டோ எல்லாம் எதுவும் எடுக்க வேணாம்னு சொன்னாங்க. நான் வந்து ஃபோட்டோ மட்டும் நான் வந்து போட்டுடுறேன். உள்ளே வந்து பெருமாள் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்காரு. இந்த கோவில் வந்து அவ்வளோவா திறக்கறதில்ல. காலையில் கொஞ்சம் நேரம் திறந்துட்டு போயிடுறாங்க போல இருக்குது. சாயங்காலம் வந்து ஒரு 5 மணிக்கு வராங்க, ஒரு டைம் வரதில்லைன்னு சொன்னாங்க. அவ்வளோ பெருசாக பூஜைகள் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி பக்தர்கள் தேடி நிறைய பேர் இந்த மாதிரி கோவிலுக்கு வரும்போது பூஜைகள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வர வர வந்து அந்த பூஜைகள்லாம் செய்வாங்க. நிறைய யாரும் வரதில்லைன்றதால கோவில் சாத்தியே இருக்குது. காலையில் சாயங்காலம் கொஞ்சம் நேரம் திறக்கிறாங்க. பார்த்திங்கன்னாவே தெரியும். இவ்வளோ அழகான கோவிலில் இருக்கிற பெருமாளுக்கு பூஜைகளோட நம்ம வந்து தரிசனம் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்தது உள்ள. பெருமாள் சயன கோலத்தில் அமைஞ்சிருக்காரு. அவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிரம்மாவுடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. உள்ள ரெண்டு மூணு சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. நான் வந்து உங்களுக்கு அது ஒரு ஃபோட்டோவாக உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். நல்லா இருந்தது உள்ள கோவில், ஒரு சிறிய கோவில், ரொம்ப அழகான கிராமம். கோவில் சின்னதாக இருக்குதோ பெருசாக இருக்குதோ அது வந்து நம்மளுக்கு வந்து பெருசு இல்லை. அந்த இடத்துல நம்ம மனசுக்கு அது எவ்வளோ நிறைவாக இருக்குதுன்றது தான் ரொம்ப முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கை காற்றோட இந்த கோவில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் யாருன்னா வள்ளிமலைக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஒரு சிறிய கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துக்குள்ளே தான் இவ்வளோ அழகான ஒரு அற்புதமான பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வள்ளிமலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாத இந்த மாதிரி கோவிலும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. வேலூர்லேருந்து ஒரு 32 கிலோமீட்டர், வள்ளிமலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்த வீடியோவில் இவரை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி அழகான கோவிலோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.